வணக்கம். kovai வடக்கு மாவட்ட திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் முன்னாள் முதல்வர் மற்றும் முன்னாள் திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதியின் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு முத்தமிழறிஞர் கலைஞர் கோப்பைக்கான மின்னொலியில் நடைபெறும் பெண்களுக்கான கைப்பந்து போட்டிகள் கணுவாய் KCK திருமண மண்டபத்தில் 14ஆம் தேதி காலை தொடங்கியது. 3 நாட்கள் நடைபெறும் மாநில அளவிலான போட்டிகளில் தமிழ்நாடு காவல்துறை அணி, சென்னை SDAT excellence அணி, kovai Nirmala கல்லூரி அணி, ஆத்தூர் பாரதியார் அணி, மதுரை அமெரிக்கன் கல்லூரி அணிகளும், மாவட்ட அளவிலான போட்டிகளில் ABC பள்ளி, அகர்வால் பள்ளி, தடாகம் அரசு பள்ளி உள்ளிட்ட 16 அணிகள் மோதுகின்றன. மாவட்ட அளவிலான முதல் போட்டியை திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் TP Subramaniam, Periyanaickenpalayam மேற்கு ஒன்றிய செயலாளர் CM Krishnakumar ஆகியோர் வீராங்கனைகளுக்கு கை கொடுத்தும் கைப்பந்து அடித்தும் தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியின் போது விவசாய அணி SK Somasundaram, RM traders Raja, Premavathi, Kandasamy, Kalayanur Jeevanandam, Praveen, Ashok உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதில் மாநில அளவில் வெற்றி பெறும் முதல் அணிக்கு ரூபாய் 25,101 மற்றும் கோப்பையும், இரண்டாவது அணிக்கு ரூபாய் 20,101 மற்றும் கோப்பையும், மூன்றாவது அணிக்கு ரூபாய் 15,101 மற்றும் கோப்பையும், நான்காவது அணிக்கு ரூபாய் 12,101 மற்றும் கோப்பையும், ஐந்தாவது அணிக்கு ரூபாய் 8,101 மற்றும் கோப்பையும். அதேபோல மாவட்ட அளவில் வெற்றி பெறுபவர்களுக்கு முதல் பரிசாக ரூபாய் 5,101 மற்றும் கோப்பையும், இரண்டாவது பரிசாக 4,101 மற்றும் கோப்பையும், மூன்றாவது பரிசாக 3,101 மற்றும் கோப்பையும், நான்காவது பரிசாக 2,101 மற்றும் கோப்பையும், அத்துடன் நடுவர்களுக்கு பரிசுகள், சிறந்த விளையாட்டு வீரருக்கான 5 பரிசுகள், மாநில அளவிலான 5 அணிகளுக்கும் பயணத்தொகை உள்ளிட்டவைகளும் வழங்கப்படுகிறது. மேலும் விளையாடுவதற்காக வந்த வீராங்கனைகளுக்கு தங்குவதற்கும் உணவும் வழங்கப்படுகிறது. இதற்கான ஏற்பாடுகளை வடக்கு மாவட்ட திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட துணை அமைப்பாளர் KCK Dhanakumar செய்திருந்தார். நன்றி.